இல்லை, அசை தான் இப்போ பார்க்க போகிறோம். அசை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அது என்னென்னா நேரசை, நிறையசை. நேரசை என்னென்ன எப்படி வந்தால் நேரசைன்னு பார்க்கலாம். தனி குறில் மட்டும் வந்துச்சுன்னா அது நேரசை. இப்போ பா மட்டும் வருது அப்படின்னா அது நேரசை. அதே இது தனி குறிலோட ஒரு ஒற்று சேர்ந்து வந்துச்சுன்னா பா இல் பல் அப்படின்னு வருதுன்னா அதுவும் நேரசை தான். அதே இது ஒரு தனி நெடில் மட்டும் பா அது மட்டும் வருது அப்படின்னா அதுவும் நேரசை தான். இப்போ அந்த தனி நெடிலோட ஒரு ஒற்று சேர்ந்து பால் அப்படின்னு வருதுன்னா அதுவும் நேரசை தான். அடுத்து நிறையசை. நிறையசையில் இரு குறில், ரெண்டு குறில் வந்துச்சுன்னா அது நிறையசை. ஆ நீ அணி அப்படின்னு வந்துச்சுன்னா அது நிறையசை. அதே இது இந்த அணியோட சேர்ந்து ஒரு ஒற்று வருது அப்படின்னா அதுவும் நிறையசை தான். அடுத்து குறிலும் நெடிலும் சேர்ந்து வந்தால் அதுவும் நிறையசை. வி குறில் லா நெடில் விழா, அது நிறையசை. அடுத்து குறில் நெடில் ஒற்று மூன்றும் சேர்ந்து வந்துச்சுன்னா, அதாவது இப்போ விழாவோட ஒரு ஒற்று சேர்ந்து வருது அப்படின்னா அதுவும் நிறையசை தான். அடுத்து இந்த ஓரசை சீருக்கான வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். ஓரசை சீருக்கான வாய்ப்பாடு என்னென்னா, இப்போ நேருக்கான வாய்ப்பாடு நாள். இப்போ இதை எங்கே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பாட்டு முடியுது, ஒரு செய்யுள் முடியுதுன்னா அந்த கடைசி சீர் இருக்கும் இல்லையா, அதில் பயன்படுத்துறது தான் இந்த நாள், மலர், காசு, பிறப்பு இதெல்லாம். இப்போ கடைசி சீர் வந்துட்டு நேரில் முடியுது அப்படின்னா அதை நாள்னு சொல்லணும். நிறையில முடியுதுன்னா மலர்னு சொல்லணும். நேர்புல முடிஞ்சால் காசு, நிறைவுல முடிஞ்சால் பிறப்பு. அது நேர்புனா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நேரசை சீரோட ஊ சேர்ந்து முடியுதுன்னா அது வந்து காசு. அதே இது நிறையசை சீரோட ஊ சேர்ந்து முடியுதுன்னா அது பிறப்பு. அடுத்து ஈரசை சீர். ஈரசை சீர்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதில் மாலை முடிஞ்சால் அதை வந்து மாச்சீர்னு சொல்லுவோம். விலமுல முடிஞ்சால் அதை வந்து விலச்சீர்னு சொல்லுவோம். அடுத்து பார்க்க போகிறது காய்ச்சீர். காய்ச்சீர்னா நேர் நேர் தேமாங்காய். இதை இந்த வாய்ப்பாடை பார்த்து பயப்படாதீங்க. இதை நம்ம அப்படியே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். இப்போ நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். அடுத்து நேர் நேர் நிறை தேமாங்காய், நிறை நேர் நிறை நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இப்போ இந்த வாய்ப்பாடெல்லாம் நீங்கள் எப்படி படித்தாலுமே உங்களுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும்.
இப்போ அலகிட்டு வாய்ப்பாடு எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கான ஷார்ட்கட் பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. புளிமாங்காய், கூவிலம், தேமாங்காய், தேமா இப்படி கொடுத்துட்டு ஆப்போசிட் சைடில் வந்துட்டு 4 வார்த்தைகள் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, இந்த வாய்ப்பாடையே பிரிச்சுக்கோங்க. இப்போ புளி அப்படின்னு இருக்கா, பூ லி, அப்போ ரெண்டுமே வந்துட்டு குறில். அப்போ அது ரெண்டு குறில்னா என்னது, நிறையசை.
ஓகேவா? அடுத்து மா நெடில் ஒரு ஒற்றோட வந்திருக்கு, அப்போ அது நேரு. அடுத்து கா நெடில் ஒரு ஒற்றோட வந்திருக்கு, அதுவும் நேரு. இப்படி பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே பிரிச்சுக்கோங்க. இப்போ கூவிலம் அப்படின்னா இதுக்கு என்ன? கூ அது நேர் வந்துருச்சு. ஓகேவா? இப்போ கூங்கிறது நெடில், அது வந்து நேர் வந்துருச்சு. ஸோ அதுக்கு நேருன்னு நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து வில, வி குறில், லாவும் குறில், இம்மு வருது. அப்போ இது என்னது? நிறை. ஏன்னா ரெண்டு குறில் ஒரு ஒற்றோட வருது, நிறை. இப்போ இது மாதிரியே பிரித்து வச்சுட்டு இப்போ ஆப்போசிட் சைடில் இருக்கிற வேர்டை பிரித்து பாருங்கள். இப்போ இங்கே வார்த்தை கொடுத்துருக்காங்களா? பி ர இர். இப்போ ரெண்டு குறில் வருது, ஒரு நெடில் வருது. அப்போ இது என்ன வரும்? நிறையசை வருமா? அடுத்து நா, நானா நெடில், அப்போ அது நேரசை, ஒரே ஒரு நெடில் மட்டும் வருது, நேரசை. அடுத்து ஒரு குறிலோட ஒற்று சேர்ந்து வருது, ஸோ அதுவும் நேரசை. இப்போ பார்த்தீங்கன்னா புளிமாங்காய்க்கான வாய்ப்பாடும் இதுக்கான வாய்ப்பாடு ஒரே இதாக இருக்கா? நிறை நேர் நேர்னு வருதா? அது மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ புளிமாங்காய்க்கு என்ன பிரிக்கிறீங்களோ அதே அசைகள் எது வருதோ அதுதான் அதுக்கான ஆன்சர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அடுத்ததை பார்ப்போம். கூவிலமுக்கு நம்ம என்ன பிரிச்சிருக்கோம்? நேரு நிறைன்னு பிரிச்சிருக்கோமா? அதுக்கான வார்த்தையை பாருங்கள். தக்கது, தா குறில், இக்கு, ஸோ இது நேரு, நேர் பிரிச்சுட்டோம். காது ரெண்டுமே குறில், அப்போ இது நிறை. அப்போ என்ன வருது? இங்கே பிரித்த அதே அசை தானே இங்கேயும் வருது. நேர் நிறைன்னு வந்தால் ஆன்சரும் நேர் நிறைன்னு வரணும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாலும் இப்போ இங்கே நிறை நேர் நேர்னு பிரித்து வச்சுட்டு இந்த ஆப்போசிட்டில் 4 வார்த்தையும் பிரிச்சிருங்க. எது நிறை நேர் நேர்னு வருதோ அதுதான் வந்துட்டு அந்த புளிமாங்காய்க்கான ஆன்சர். புரிஞ்சிச்சா? Thank you.